வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த வரிசையில் உ.வே.சா பற்றி பார்க்க போகிறோம். முக்கியமான தகவல்கள் ஒரே இதில் வந்து நம்ம தொகுத்துருக்கு. ஸோ வந்து இதை நீங்கள் 1க்கு 2 தடவை கேட்டாலே போதும். இதற்கான பிடிஎஃப் வந்து நான் Telegramமில் கொடுத்துருக்கேன். புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, முக்கியமான தகவல்கள் இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். அதனால் புதிய நண்பர்களாக இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே, லைக் பண்ணிக்கோங்க, Telegramமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முக்கியமாக Telegramமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் அதில் தான் இருக்குது. மேலும் உங்களுக்கு தேவையான அனைத்து பிடிஎஃப்களுமே அதில் இருக்குது. உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் கண்டிப்பாக. ஓகேங்களா? சரி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எதாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பதில் சொல்கிறோம். ஓகே, இப்போ வந்து உ.வே.சா பற்றி படிக்க போகிறோம். உ.வே.சாவோட இயற்பெயர் வந்து என்னது அப்படின்னா வேங்கட ரத்தினம். உ.வே.சாவோட இயற்பெயர் வந்து வேங்கட ரத்தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே வந்து வேங்கட மகாலிங்கம்னு ஒருத்தர் இருந்தாப்புல. அவர் யார் அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. வேங்கட மகாலிங்கம் அவர் இயற்பெயர் வந்து புதுக்கவியின் பிதாமகன் சொல்லுவோம். அவரோட இயற்பெயர் வந்து என்னது? வேங்கட மகாலிங்கம். இன்னொருத்தர் இருக்காப்புல சாலை இளந்திரையன்னு சொல்லி, அவரோட இயற்பெயர் வந்து பார்த்தோம்னா மகாலிங்கம். மூணுமே வந்து கொஞ்சம் குழப்புற விஷயம், அதனால தான் இப்போ நான் எடுத்து சொல்கிறேன். நான் பிச்சமூர்த்தியோட இயற்பெயர் வந்து வேங்கட மகாலிங்கம், சாலை இளந்திரையனோட இயற்பெயர் மகாலிங்கம். ஓகே, உவேசாவோட பெற்றோர் பேர் வந்து என்னதுன்னா வேங்கட சுப்பையர், சரஸ்வதி அம்மாள். வேங்கட சுப்பையர், சரஸ்வதி அம்மாள். சரஸ்வதி சபதம் எழுதினவர் யார்? சரஸ்வதி மாலை எழுதுனது யார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சரஸ்வதி சபதம் எழுதுனது யார்? சரஸ்வதி மாலை எழுதினவர் யார்? அதே மாதிரி கலைமகள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, உ.வே.சா பிறந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி 1855 பிறக்கிறாரு. உ.வே.சா மறைந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி 1942 இறக்குறாரு. ஓகேங்களா? ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி 1942 இறக்குறாரு. உங்கள் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942 இறக்குறாரு. 1855 முதல் 1942 வரைக்கும் அவர் வாழ்ந்த காலம். அவர் பிறந்த இடம் வந்து பார்த்தோம்னா உத்தமதானபுரம். அவர் எங்கே பிறக்கிறாரு? உத்தமதானபுரம், திருவாரூர் மாவட்டம். திருவாரூர்னா நம்ம ஞாபகத்தில் என்ன வரும்? திருவாரூர் தேர். ஓகேங்களா? மிக உயரமான தேர் எங்கே இருக்குது? திருவாரூர் தேர். உ.வே.சா என்பதன் விரிவாக்கம் என்ன? உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார். அதான் வந்து வேங்கட சுப்புவின் மகனார்ன்றாங்க. உங்களை வேங்கட சுப்புவின் மகனார் சுவாமிநாதன். வேங்கட சுப்புவின் மகனார் சுவாமிநாதன். அதான் வந்து என்னது? உ.வே.சா. ஓகேங்களா? அடுத்து ஆசிரியர். ஆரம்ப கல்வி இளம் வயதில் அரியலூர் சடகோபர் என்பவரிடம் பயின்றார். ஆரம்ப கல்வி இவர் யார்கிட்ட படிச்சிருக்காரு அப்படின்னா சடகோபர் அப்படின்றவர்கிட்ட படிச்சிருக்காரு. உ.வே.சா சாமிநாதருக்கு தமிழில் ஆர்வம் உண்டாகும்படி கற்பித்தவர் யார் அப்படின்னா சடகோபர். கூறியவரும் உ.வே. சாமிநாதர். அப்படி சொன்னவர் யார் அப்படின்னா உ.வே.சா தான் சொல்லியிருக்காப்புல. சடகோபர் தான் அரியலூர் சடகோபர். உங்களை அரியலூர்காரரு சடகோபர். உ.வே.சா சாமிநாதருக்கு தமிழில் ஆர்வம் உண்டாகும்படி கற்பித்தவர். இதே வந்து சடகோபர் பராங்குசர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாருன்னா நம்மாழ்வார். ஓகேங்களா? வைணவத்தில் அமர்ந்த கோலம் பூண்டிருப்பவர் நம்மாழ்வார் தான் சடகோபர் நம்மாழ்வார் என்று அழைக்கப்பட்டவர். சடகோபர் அந்தாதி எழுதுனது யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. உவே சாமிநாதருக்கு தமிழில் ஆர்வம் உண்டாகும்படி கற்பித்தவர் சடகோபர் அப்படி சொன்னால் அப்படி உ.வே.சா சொல்லியிருக்காப்புல. கல்வி கற்பித்த ஆசிரியர் திருவாவடுதுறை ஆதீன தலைவராக விளங்கிய மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். கல்வி கற்பித்த ஆசிரியர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஆசிரியர் வைத்த பெயர் சாமிநாதன். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் சாமிநாதன்ற பேர் வச்சிருக்காப்புல. தனது ஆசிரியரின் பெருமையை விளக்க உ.வே.சா எழுதிய நூல் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம். தனது ஆசிரியரின் பெருமையை விளக்க உ.வே.சா எழுதிய நூல் வந்து என்னது? மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம். இசை ஆசிரியர் யார் அப்படின்னா சோமசுந்தர பாரதியார். இவரோட இசையாசிரியர் யார்? சோமசுந்தர பாரதியார். இவர் நெருங்கிய நண்பர் தியாகராஜர். உ.வே.சா தனது இல்லத்திற்கு நண்பரின் பெயராக நினைவு வைத்த பெயர் தியாகராஜ விலாசம். ஓகேங்களா? முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. ஓகேங்களா? முகம் மலர்ச்சியாக பேசும்படி நட்பாகாது, அகம் நெஞ்சம் மனசுலேருந்து வரணும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த அளவுக்கு அவர் நட்பு மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தாரோ அவர் வீட்டுக்கே யார் பேர் வச்சுருக்காரு? தியாகராஜரோட பேர் வச்சுருக்காப்புல, அவர் நண்பரோட பேர் வச்சுருக்காப்புல. ஓகேங்களா? சங்க இலக்கியங்களை அறிமுகம் செய்தவர் யார் இவருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் ராமசாமி. சங்க இலக்கியம் என்பது 10 பாட்டு மெட்டு தொகையும், அதாவது 18 மேற்கணக்கு நூல்கள் சங்க இலக்கியம் என்று சொல்கிறார்கள். அந்த சங்க இலக்கியத்தை அறிமுகம் செய்தவர் சேலம் ராமசாமி. சிறப்பு பெயர்கள்: தமிழ் தாத்தா என்று கூறியவர் இவரை கல்வி ரா கிருஷ்ணமூர்த்தி. கல்வி ரா கிருஷ்ணமூர்த்தி தமிழ் தாத்தா என்று குறிப்பிடுகிறார். மகா மகோபாத்தியாயா சென்னை ஆங்கில அரசு வழங்கிய பட்டம் 1906 மகோ மகோபாத்தியாயா சென்னை ஆங்கில அரசு வழங்கிய பட்டம் வந்து என்னது? 1906 தான் வழங்கியிருக்கு மகோ மகோபாத்தியாயா. தமிழ் தாத்தான்னு சொன்னவர் ரா கிருஷ்ணமூர்த்தி, அவர் தமிழ் தாத்தா என்று குறிப்பிடுகிறார். திராவிட வித்யா பூஷணம் அப்படின்ற பட்டம் கொடுத்தவர் யார் அப்படின்னா பாரத தர்ம மகா மண்டலத்தார் வழங்கியிருக்காங்க. பாரத மகா தர்ம மண்டலத்தார் தான் வழங்கியிருக்காங்க. என்ன வழங்கியிருக்காங்க? திராவிட வித்யா பூஷணம். தட்சிணா கலாநிதி என்ற பட்டத்தை வழங்கியவர் சங்கராச்சாரியார். 1925 தட்சிணா கலாநிதி என்ற பட்டத்தை வழங்கியவர் சங்கராச்சாரியார். குடந்தை நகர் கலைஞர் என்று கூறியவர் பாரதியார். இவரை குடந்தை நகர் கலைஞர் என்று வழங்கினவர் யார்? பாரதியார் வந்து சொல்லியிருக்காப்புல. குடந்தை நகர் கலைஞர் கோவே பொதிகை மலை பிறந்த தமிழ் வாழ்வறியும் காலமெல்லாம் புலவோர் வாயில் துதி அறிவாய், அவர் நெஞ்சின் வாழ்த்தறிவாய், இறப்பின்றி துலங்குவாயா என்று குடந்தை நகர் என்று பாராட்டியவர் யாருன்னா பாரதியார். பதிப்புத்துறையின் வேந்தர் உ.வே.சா. பதிப்புத்துறையின் வேந்தர் உ.வே.சா. ஊவேன்னு வருதா வேந்தர். பதிப்புத்துறை செம்மல் அப்படின்றால் அது வந்து ஆறுமுக நாவலர். புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்பட்டவர் யார் என்றால் உ.வே.சா. புலமை பெருங்கடல் உ.வே.சா. சொல்லின் வாயில் தமிழ் தாயை மீட்ட தமிழ் தாத்தா, செல்லின் வாயில் சென்ற தமிழ் தாயை மீட்ட தமிழ் தாத்தா. பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பித்தவர் உ.வே.சா.
கல்வி பணியை பொறுத்த வரைக்கும் உ.வே.சா முதல் முதலாக கல்லூரியில் தமிழாசிரியராக பணிபுரிந்த இடம் கும்பகோணம். கும்பகோணத்தை வேலை பார்த்துருக்கார் தமிழ் டீச்சராக. அப்புறம் சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் டீச்சராக வேலை பார்த்துருக்காப்புல. சிதம்பரம் மீனாட்சி தமிழ் கல்லூரி முதல்வராகவே ஆகிட்டாப்புல. இவரோட கல்வி பணியை பொறுத்த வரைக்கும் இது. அடுத்து தமிழுக்கு செய்த தொண்டுகளை பொறுத்த வரைக்கும் பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பித்தவர். தமிழ் பதிப்புத்துறையில் முதன் முதலாக முனைவர் பட்டம் பெற்றவர் தமிழ் உ.வே.சா. முதல் முதல் ஃபஸ்ட் பதிப்புத்துறையில் முனைவர் பட்டம் பெற்றிருக்காரு. உ.வே.சா அவர்களை பதிப்புத்துறையில் ஈடுபட வைத்தவர் சேலம் ராமசாமி. சங்க இலக்கியங்களை சொல்லிக் கொடுத்தவரும் சேலம் ராமசாமி. ஆடிப்பெருக்கு தினத்தன்று ஆற்றில் விடப்பட்ட ஓலைச்சுவடுகளை உ.வே. சாமிநாதர் தேடி எடுத்த இடம் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி. யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று வெகுண்டெழுந்தார் ஒருவர். அவர்தான் யார்? உ.வே.சா. முதல் முதலில் பதிப்பித்து வெளியிட்ட நூல் வந்து இவர் இலக்கிய தொண்டை பொறுத்த வரைக்கும் நீலி இரட்டமணி மாலை 1874 நீலி இரட்டமணி மாலை தான் முதல் முதல் தொகுத்து வெளியிட்டிருக்காரு. இரண்டாவதாக பதிப்பித்து வெளியிட்ட நூல் வந்து வேணு வனலிங்க விலாச சிறப்பு, வேணு வனலிங்க விலாச சிறப்பு 1878. மூன்றாவதாக வெளியிட்ட நூல் வந்து பதிப்பித்து வெளியிட்ட நூல் திரு குடந்தை புராணம் 1883 திரு குடந்தை புராணம். முதல் முதலில் பதிப்பித்து வெளியிட்ட காப்பியம் சீவக சிந்தாமணி 1887. புறநானூறு 1894. முதல் முதல்ல பதிப்பிச்ச ஆண்டு வந்து பார்த்தோம்னா 1894 தான் வந்து முதல் முதல்ல புறநானூறு நூலை பதிப்பிச்சிருக்காப்புல. சிலப்பதிகாரம் 1892. புறப்பதி நம்ம 10th புத்தகத்தில் இருக்குது. புறப்புற அன்பமலை 1895, மணிமேகலை 1898, தமிழ் விடுதூது 1930. 10th history புக்கிலே இருக்குது இதெல்லாம். இந்த விஷயங்கள்லாம். பதிப்பித்த நூல்களை வந்து கிட்டத்தட்ட 87 ஒரு புத்தகத்தில் போட்டிருக்காங்க. இன்னொரு புத்தக குறிப்பு 80. ஆனால் சிலப்பதிகாரம் 1, மணிமேகலை 1, சீவக சிந்தாமணி 1, இரட்டமணி மாலை 2, மும்மணி கோவை 2, பரணி 2, அந்தாதி 3, தூது 6, கோவை 6, இப்படின்னு ஒரு 87 நூல்களை பதிப்பிச்சிருக்காரு. உ.வே.சா பதிப்பித்த மொத்த சிற்றிலக்கிய எண்ணிக்கை 35. 35. குறிஞ்சிப்பாட்டு ஓலைச்சுவடியை உ.வே.சா பதிப்பு செய்யும் பொழுது தெளிவாக தெரிந்த பூக்களின் எண்ணிக்கை 96. மொத்தம் 99 பூக்கள் இருந்துச்சு, தெளிவாக 96 பூக்கள் இருந்திருக்கு. தம்முடைய வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் என்னும் இதழில் 1940லேருந்து 42 வரைக்கும் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துக்கு பேர் வந்து என் சரிதம் என்று பெயர். வாழ்க்கை வரலாற்று என் சரிதம். உ.வே.சாவின் இலக்கிய கட்டுரைகள் உயிர் மீட்சி என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது. உயிர் மீட்சி இந்நூலின் பண்டைய பள்ளிக்கூடங்கள் என்ற கட்டுரையில் உள்ளது அப்படின்றாங்க. என்ன தலைப்பில் உள்ளது? பண்டைய பள்ளிக்கூடங்கள் என்ற கட்டுரையில் உள்ளதுன்றாங்க. இவரோட புகழ்பெற்ற நூல்கள் வந்து பார்த்தோம்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம், புத்தர் சரித்திரம், புதியதும் பழையதும், கண்டதும் கேட்டதும், சங்கத்தமிழும் பிற்கால தமிழும், திருக்குறளும் திருவள்ளுவரும், மணிமேகலை வசனம், நினைவு மஞ்சரி, நல்லுரை கோவை. இதெல்லாம் என்னது? இவரோட புகழ்பெற்ற நூல்கள். 1க்கு 2 தடவை கேட்கணும். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம், புத்தர் சரித்திரம், புதியதும் பழையதும், கண்டதும் கேட்டதும், சங்கத்தமிழும் பிற்கால தமிழும், திருக்குறளும் திருவள்ளுவரும், மணிமேகலை வசனம், நினைவு மஞ்சரி, நல்லுரை கோவை. இதெல்லாம் வந்து அவர் பதிப்பித்த நூல்கள், அவர் எழுதின நூல்கள். நினைவு மஞ்சரி, நல்லுரை கோவை. கவிதை நூல்களை கயற்கண்ணி மாலை, தமிழ்பா மஞ்சரி. கயற்கண்ணி மாலை, தமிழ்பா மஞ்சரி. அரசு இவருக்கு என்ன பண்ணி 2006 அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கு. டாக்டர் பட்டம் 1932. நினைவில்லம் அமைந்திடம் உத்தமதானபுரம் நினைவில் எங்கே அமைஞ்சிருக்கு? உத்தமதானபுரத்தில் அமைஞ்சிருக்கு. உ.வே.சா நூலகம் அமைக்கப்பட்ட சென்னை பெசன்ட் நகர் 1942, பெசன்ட் நகரில் 42. உ.வே.சாவின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் ஜியு போப், ஜூலியன் வில்சன். இவருடைய தமிழ் பணியை பாராட்டிய அறிஞர்கள் ஜியு போப், ஜூலியன் வில்சன். அதுக்கப்புறம் பிற தகவல்களை பொறுத்த வரைக்கும் என் கதை அப்படின்றது வந்து நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். ஓகேங்களா? என் சரிதம் வந்து உ.வே.சா. என் வாழ்க்கை போர் சி. இலக்குவனார். எனது போராட்டம் ம.பொ. சிவஞானம். எனது வாழ்க்கை நாடக வாழ்க்கை டி.கே. சண்முகம், அவ்வை டி.கே. சண்முகம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும். ஓகேங்களா? மேலும் பிற தகவல்களை பொறுத்த வரைக்கும் என் கதை அப்படின்றது நாமக்கல் கவிஞர், என் வாழ்க்கை போர்ன்றது யார்? சி. இலக்குவனார். எனது போராட்டம் ம.பொ. சிவஞானம். என் நாடகம் வந்து எனது நாடக வாழ்க்கை டி.கே. சண்முகம். சுயசரிதை வ.உ.சி. என் சுயசரிதை பம்மல் சம்பந்தனார். என் சுயசரிதை வந்து யார்? பம்மல் சம்பந்தனார். ஓகேங்களா? என் சுய ஒரே மாதிரி வருது. என் சுயசரிதம்னு அவர், என் சுயசரிதைன்னு அவர், வெறும் சுயசரிதம் வ.உ.சி. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும். புதிய நண்பர்களாக லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இதுக்கான பிடிஎஃப் வந்து அதில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. கேட்ட கேள்வி கரெக்டாக வந்து அதை நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.